ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து ஒரு சின்ன மில்க் ஷேக் தான் பார்க்க போகிறோம். அது வந்து நம்ம பனானா வச்சு எப்படி பனானா மில்க் ஷேக் பண்ணலான்னு பார்க்கலாம். வெறும் 10 மினிட்ஸ் தான். அந்த கேப்பில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து ஒரு வாழைப்பழம் எடுத்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்ததாக அதிலே வந்து டார்க் சாக்லேட்டாக இருக்கட்டும், ப்ரௌன் சாக்லேட்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு 2-3 பீஸ் அதில் போட்டுக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் மட்டும் மில்க் மேட் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்க வேணாம், ஏன்னா நம்ம இதில் சுகர் ஆட் பண்ணுவோம், அதனால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இந்த மில்க் மேட் வந்து வெறும் டேஸ்ட்டுக்காக மட்டும் தான் சேர்க்குறோம். ஆல்ரெடி சாக்லேட்டோட டேஸ்ட்டும் இருக்குது, மில்க் மேட் டேஸ்ட்டும் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சுகர் வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி ஒரு பழம் தான் அப்படின்னால இந்த கம்மியாக சேர்த்துக்கலாம். ஓகே, இதை வந்து நம்ம போய் அப்படியே பல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம் ஃபஸ்ட்டு. ஓகே, இதை வந்து நல்லா பல்ஸ் பண்ணி கொண்டு வந்துட்டோம். இப்போ இதில் வந்து ஒரு 10 மாதிரி ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிட்டு அதையுமே வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் நிறையா சேர்த்தோம்னா தான் நல்லா குளு குளுன்னு இருக்கும். இப்போ இதோட ஒரு அரை கப் பால் மட்டும் காய்ச்சி ஆற விட்டது பாலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஓகே, நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் அப்படியே தெரியுது பாருங்கள். அப்படியே ஒரு டம்ளருக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான். இந்த சம்மருக்கு நல்லா குளு குளுண்டு சூப்பரான பனானா மில்க் ஷேக் போட்டாச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும்தான். இதுக்கு வந்து அதிகமாக எதுவுமே தேவைப்படாது. ஆனால் ருசி வேறு லெவலில் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பாய்.